ஓம் சாந்தி. தீவிர முயற்சி செய்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு சிரேஷ்ட முயற்சியாளர், உயர்ந்த முயற்சியாளர் அப்படின்ற ஒரு வரதானம் பாபா நமக்கு கொடுத்திருந்தாரு. எல்லாருமே உயர்ந்த முயற்சி செய்தீங்களா? ஒன்றாவது செய்தீங்களா? செய்தீங்க, thank you. இன்றைக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸ்பெஷல் முயற்சி செய்வோம். தீவிர முயற்சியின் கீழே தான் எல்லாம் வரும். ஒரு ஸ்பெஷல் முயற்சி செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. என்ன ஸ்பெஷல் முயற்சி செய்யலாம் அப்படின்னா, இன்றைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம எல்லையற்ற நிலையில இருக்கணும். எப்படி அந்த தாட் வந்ததுன்னா, காலையில வெளியில வாக்கிங் போன உடனே ரூம்ல இருந்து தானே போவோம். அப்படி வெளியில போனோடனே அப்படியே ஒரு சில்லுன்னு காற்று, ஆகாயம், இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷம் கொடுக்குது இல்லையா? ஒரு கடல், பீச்சுக்கு போகிறோம், கடலை பார்க்குறோம். அந்த கடலை பார்க்கும் போது நமக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குது. ஏன்? எல்லை இல்லை, ஆகாயத்துக்கு எல்லை இல்லை, அதே மாதிரி கடலுக்கும் எல்லை இல்லை. ஆகையால அந்த எல்லை இல்லாத நிலையில இருக்கிறதுனால நம்ம அதை பார்க்கும் போதே நமக்கு குஷி கிடைக்குது, மகிழ்ச்சி நம்ம ஃபீல் பண்றோம். கொடுக்கறதுன்னா என்ன, உள்ள வெளியில போனோடனே அந்த சில்லன் காற்று ஆகாயத்தின் கீழே வரும்போதே அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்குது. ஆகையில இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஸ்பெஷல் முயற்சி என்ன அப்படின்னா, பேஹத், எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எனதுன்றது இருக்கக்கூடாது. நான் எனதுன்றது லிமிட் ஆக்கிடுது, எல்லைக்கு உட்பட்டதுல கொண்டு வந்துடுது. நான் எனது மாற்றணும், அவ்வளோதான். இது ரெண்டு தான். ஃபுல் டே நம்ம உயர்ந்த நிலை அடையணும்னாலும் சரி, கீழே போகணுன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் ஆதாரம் நான் மற்றும் எனது. அப்போ நான் அப்படின்னு வரும் போதெல்லாம் நான் ஆத்மா. எப்படிப்பட்ட ஆத்மான்னு நீங்க எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. நான் அப்படின்னு வரும் போதெல்லாம் நான் ஆத்மான்ற சிந்தனை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நீங்க எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கீங்க. என்னுடையதுன்னு வரும் போதெல்லாம் என்னுடைய பாபா, இவ்வளவுதான். சிம்பிள் தானே. இன்னைக்கு பாபா சொல்ற எல்லா சகஜமான விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அப்ப எத்தனை முறை நான் என்னுடையதுன்றது ஒரு நாள்ல வருது இல்லையா? அப்ப இன்னைக்கு நீங்க அப்படி உடனே என்ன பண்ணணும்? மாத்தணும். நான் யார் இல்லையா? நான் ஆக்ஞாக்காரி ஆத்மா, கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த ஆத்மா.
இல்லையா? நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆத்மா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைய முரளியில இருந்து நீங்க எடுத்துக்கலாம். பாக்கியசாலி ஆத்மா. ஒவ்வொரு முறையும் டக்குன்னு ஏதாவது ஒன்று நானுன்னு வரும் போதே அந்த மாதிரி ஒரு சேஞ்ச் வரணும், மாத்திடணும் நம்முடைய மனநிலையே. அப்போ எல்லையற்ற நிலையில நம்ம வந்து இருப்போம். இதுதான் ஸ்பெஷல் முயற்சி. மேலும் ஸ்பெஷல் முயற்சின்னா என்ன அப்படின்னு யோசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, தினமும் கிளாஸ் கேட்குறோம் அல்லது தினமும் யோகா பண்றோம், இதெல்லாம் செய்துட்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை, அந்த முயற்சி இருந்துட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு ஏதாவது ஒரு புதுமையை நம்ம வந்து கொண்டு வரணும். அதுலேயே நம்ம செய்கிற யோகாலேயே நம்ம கேட்குற முரளிலேயே இன்னைக்கு ஏதாவது ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் கிளாஸ்லேயும் சொன்னேன், இப்போ சொல்கிறேன், ஒன்ஸ் இன் 1 hour check பண்ணிக்கோங்க, நான் என் மூலமாக எந்த தவறும் நடக்கலையா, அவ்வளோதான். வேற ரொம்ப செக்கிங் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு செக்கிங் என்ன, இந்த 1 ஹவரில் என் மூலமாக எத்தனை தவறு நடந்தது அல்லது எந்த தவறும் நடக்கலையா அப்படின்றது செக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் அவகுணங்கள் பற்றி பாபா சொன்னதுனால இந்த பாயிண்ட் சொல்கிறேன். உலகத்துல பொதுவாக என்ன சொல்வாங்கன்னா, you are what you see, நீ எதை பார்க்கிறாயோ அதுவாக தான் நீ இருக்கிறாய். அப்போ நான் என்னென்ன பார்க்குறேன், தவறு செய்தனா அப்படின்றது செக் பண்றது கூட முடியுமா முடியாது. நீ என்னென்ன பார்க்குறீங்கன்றது என்ன பண்ணலாம், you are what you see, அவ்வளோதான். அவகுணங்களை பார்க்குறீங்கனால என்ன அர்த்தம், உனக்குள்ள அவகுணங்கள் இருக்கு, அவ்வளோதான், சிம்பிள். ஆகையால ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நான் அல்லது உலகத்தை பார்க்கும்போது எந்த ஒரு சூழ்நிலை பார்க்கும்போது எதுவாக இருந்தாலும் அதை நான் எந்த கண்ணோட்டத்துல பார்க்குறேன், எந்த பார்வையில பார்க்குறேன், இது எவ்ரி அவர் பார்வையின் மீது நீங்க வந்து கவனம் வைங்க. அதுதான் முயற்சி. இப்படியெல்லாம் நம்ம முயற்சி செய்தால்தான் கரண்ட் கிடைக்கும். யோகத்துல சொரூபமாக மாற முடியும், பாபாவுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். இது ஒன்னாச்சா. இன்னொன்னு, பாபா இன்னைக்கு என்ன சொன்னார், ஏதாவது தவறு நடந்ததுன்னா உடனே அதை வந்து சொல்லிடுங்க, பாபா மகிழ்ச்சி அடைவார். அந்த தத்துவம், அந்த கான்செப்ட் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏதாவது தவறு நடந்ததுன்னா பாபா ரூம்ல பாபாக்கு உண்மையை நீங்க வந்து சொல்லிடுங்க. அந்த லேசான ஒரு மனநிலையை நீங்க ஃபீல் பண்ணுங்க. மற்றபடி உண்மையாதான் நம்ம இருக்கணும். நீங்க வந்து ஏன் இப்படி செய்தீங்க அல்லது ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்லுவீங்க இல்லையா, இதனால இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. ஆனா உங்களுக்கே தெரியும் நீங்க ஏன் செய்தீங்க, நீங்க உண்மையா இல்லை அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரியும் இல்லையா. ஆகையால அதுக்கும் தைரியம் வேணும். ஆகையால வந்து நீங்க இங்க வந்து எது வேணாலும் சொல்லிடலாம், ஆனா ராஜ்ய திலகம் கிடைக்காது இல்லையா. அதுல உண்மையா வெளியில வந்து சமாளிக்கிறதுக்கு உங்க கண்ணு பார்த்தாலே நான் தெரிஞ்சுப்பேன் இல்லையா? நீங்க ஒரு ரீசன் சொல்லிட்டு இருப்பீங்க, சரி சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம கடமை நம்ம சொல்லிட்டோம், இது தவறுன்னு சொல்லிட்டோம், அவ்வளவுதான். அவங்க சொல்றது சமாளிக்கிறது அதெல்லாம் அவங்க செய்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ளே தெரியும் அவங்க செய்யறது தவறு. இதுதான் சூக்ஷ்ம செக்கிங் நமக்கு வந்து உண்மையா வந்து இருக்கணும். அப்பதான் பாபா மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு ஒரு லைன் இருக்கு இல்லையா? அந்த லைனுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். உண்மையா இருக்கணும் யாராக இருந்தாலும். நான் என்ன அடிக்கிறேன்னான்னு சொல்வார் பாபா இல்லையா? உண்மையா இருக்கு, நான் என்ன அடியா கொடுக்க போறேன், இல்லைன்னா உங்களுக்கு தான் பலமான அடி விழும். அதனால அப்படி நல்லா வந்து உண்மையா நம்ம இன்னைக்கு ஃபுல் டே உண்மையா இருக்கணும். அடுத்தது வந்து இன்னைக்கு ஃபுல் டே வேற எந்த ஒரு பாயிண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சியர்ஃபுல், சியர்ஃபுல்லா இருக்கணும். அவர் தானே சொன்னார் இல்லையா பாபா, சியர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ சியர்ஃபுல்லா இருக்கிறதுன்னா மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் ரொம்ப ஆழமா பார்க்கும்போது சியர்ஃபுல் அப்படின்னா மகிழ்ச்சி கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது. மகிழ்ச்சின்னா என்ன? புன்முறுவல். மகிழ்ச்சின்னா புன்முறுவல், சிரிச்சாதான் புன்முறுவல், மகிழ்ச்சியா இருந்தால்தான் மகிழ்ச்சி. ஆனால் சியர்ஃபுல் அப்படின்னா அது ஒரு மனநிலை. சியர்ஃபுல்ன்றது ஒரு மகிழ்ச்சியான மனநிலை, அல்லது வந்து மலர்ந்த முகத்தோடு இருக்கணும். மலர்ந்த முகம் இல்லைன்னா நீ வந்து நாளைக்கு முரளில நினைக்கிற, மலர்ந்த முகம் இல்லைன்னா நீ பாபா குழந்தையே இல்லைன்னு வருப்பா இல்லையா? ஆகையால இன்னைக்கு மனம் மலர்ந்து இருக்கணும், இந்த மாதிரி செக்கிங் இருக்கணும். அப்போ முகமும் எப்படி இருக்கும்? மலர்ந்து இருக்கும், சியர்ஃபுல். ஆகையால சியர்ஃபுல்லா நம்ம இருக்கணும்னா கண்டிப்பா எப்படி இருக்கணும்? கேர்ஃபுல்லா இருக்கணும். கேர்ஃபுல்லா இருந்தால்தான் சியர்ஃபுல்லாக இருக்க முடியும். அவ்வளோதான் இன்றைக்கு நம்ம இந்த ஒரு ஸ்பெஷல் முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அவ்வியக்த முரளியில பாபா வந்து சொன்னார். பாப்தாதா அது ஞாபகம் வந்துச்சு காலையில, சொரூபம் ஆகணும்னு சொல்லும் போது அது ஞாபகம் வந்தது. ஒரு முறை, ஏன்னா இன்றைக்கும் அந்த பாயிண்ட் வந்திருக்கு, அது கொட்டின மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு முறை நீங்க உள்ளத்திலிருந்து என்னுடைய பாபா அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா பல கோடி முறை பாபா என்னுடைய குழந்தைன்னு சொல்லி பார்ப்பாரு, சொல்லிட்டே இருப்பார், ஆசீர்வாதம் கிடைச்சிட்டே இருக்கும். அதை அனுபவம் பண்ணணும், அதனுடைய சொரூபமாக மாறணும். பாபா அப்படின்னு சொல்றது இல்லை, அந்த உள்ளத்துல இருந்து பாபான்னு சொல்லி அதனுடைய அனுபவம் செய்யணும். அனுபவத்துக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க, யோகத்திற்கு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஸ்வமான் சியர்ஃபுல்லா இருக்கணும். நினைவு யாத்திரையின் பலம் அப்படின்னு சொன்னார். ஆகையில அந்த நினைவு யாத்திரையினுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது அதையும் நீங்க வந்து செக் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் டே வந்து நல்லா இருக்கும். ஆனால் செக்கிங்கும் பண்ணணும்.
பாசிட்டிவான முயற்சியும் செய்யணும். சொமான்லையும் சியர்ஃபுல் அப்படின்ற சொமான்லையும் இருக்கணும். ஓகேங்களா? ஓம் சாந்தி. நீ ஃபுல் டே செய்து நாளைக்கு சொல்லுங்க. ஓம் சாந்தி.